என்னப்பா?
அம்மா, எனக்கு பஜ்ஜி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குமா, செஞ்சு தரீங்களா?
என்னம்மா பஜ்ஜா?
ஆ.
ஏம்மா, நேற்று வடையை சுட்டுட்டு ரம்யா எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டா அப்படி.
ஆமாம்மா.
அவங்க மாமா பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பஜ்ஜி சுட்டாலும் அதுவே தான் நடக்க போகுது. கொஞ்சம் செய், நீ போய் கடையில் பேசாம ரெண்டு பஜ்ஜி வாங்கிட்டு வந்தாலும் கூட ஆள் கொண்டா தின்னுக்கலாம் மச்சி.
மழை பெய்யுதுமா வெளியே வெளியே ஃபுல்லாக மழை பெய்யுது, நல்லா பெய்யுது.
மழை பெஞ்சிட்டு இருக்கா?
ஆ.
இப்போ என்ன செய்யலாம் அப்போ?
அம்மா, நான் ஒரு ஐடியா சொல்கிறேம்மா.
ஆ.
நம்ம கதவை தாப்பா போட்டு வெளியே ஸ்ப்ரே அடிச்சு விட்டு வந்துடலாம். அப்போ நம்ம செய்கிற வாசம் கூட வெளியே போகாது.
அப்படின்றியா?
ஆ.
செஞ்சு பார்ப்போமா அப்போ?
ஆ.
சரி, அப்போ அக்கா வந்து கதவு தட்டினானா திறக்காத நீ. அவ கதவை அவ தான் வந்து தட்டுவா, புரியுதா?
ம்.
நம்ம வீட்டுக்கு வர்றதுல அவ மட்டும் தான் கதவை தட்டுறா. வேற யாரா இருந்தாலும் காலிங் பெல் தான் நம்ம வீட்டுக்கு அடிக்கிறாங்க. கதவை தட்டினா கண்டிப்பா நீ திறக்க கூடாது அப்ப.
ஓகேம்மா.
ஓகேவா? சரிப்பா, நீ வந்துட்டு என்ன செய்ய தெரியுமா? நான் சொன்னதை மறந்துடாத. என்ன காரணம்னா, அவ வந்து கதவை தட்டினா திறந்துடாத. திறந்துட்டா அப்புறம் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு இருக்காது சொல்லிட்டு அப்புறம் நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சு எந்த பிரயோஜனம் இல்லாமல் ஆகி போயிடும். ஏன்னா இப்போ அடிக்கடி செய்யறதெல்லாம் அவ தான் திங்கிறா, நம்ம திங்க முடியல. அதுக்கு தான் சொல்றேன்.
சரிம்மா. அம்மா, செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களாம்மா?
ஆமாப்பா. ஆ.
ஸ்ப்ரே அடிச்சுட்டு கதவு தப்பா போட்டு வரவாம்மா?
ஆ, சரிப்பா.
ஸ்ப்ரே அடிச்சிட்டேம்மா, ஸ்ப்ரே அடிச்சிட்டேன். நல்லா ஸ்ப்ரே அடிச்சிட்டேம்மா.
என்ன சார், ஒரு மாதிரி ஸ்ப்ரே வாடை குப்பு குப்புன்னு அடிக்குது. இந்த வீட்டுல இந்த ஸ்ப்ரே வராது, சம்மந்தம் இல்லாம ஸ்ப்ரே வாடை வருது. ஒருவேளை ஸ்ப்ரே வாங்கியிருப்பாங்களோ நம்மளுக்கு தெரியாம. இந்த வீட்டுல வாங்கிட்டாங்க, நம்ம வாங்குறதுல ஸ்ப்ரே. கதவை தின்னா கண்டுபிடிச்சிருவாங்க கிரேஸ். நம்ம காலிங்ல அடிச்சு பார்ப்போம். உனக்கு ஏதாவது வாடகை தெரியுதா ஸ்ப்ரே வாடை?
ஸ்ப்ரேவோட சேர்ந்து ஏதோ பஜ்ஜி வாடை ஏதோ வருது.
காலிங்ல அடிச்சு ஒளிஞ்சுப்போமா? டக்குன்னு அவங்க வர்றதுக்குள்ள இந்த கிஷோர் பையன் என்ன பண்ணுவான் தெரியுமா? பண்ணுவான், காலை கதவை தட்டினா நாளை கண்டுபிடிச்சிருவான்.
ஆமா.
அதனால நம்ம இப்ப பிளானோட காலிங்கில் அடிச்சுட்டு ஓடிட்டு திருப்பி அவங்க திறந்தோட வீட்டுக்குள்ள ஓடிடணும்.
ஓடிடும்.
யாரா இருக்கும்? காலிங் பெல் வேற அடிக்கிறாங்க. யாருமே இல்லை.
ஓடி, ஓடி, ஓடி.
ஐயோ, இவன் வந்துட்டாங்கம்மா.
கிஷோர், கிஷோர், பஜ்ஜி ரெடி.
ஏன் சொன்னேனே, பஜ்ஜி வாடை அடிக்குதுன்னு. ஸ்ப்ரேவை மாத்தி அடிச்சுட்டு, ஆளுக்கு ஒண்ணு அடிக்க, எனக்கு ஒண்ணு.
ஐயோ, சரி, நாலாச்சும் மிஞ்சிச்சே. சரி வா, நம்ம சாப்பிடுவோம்.
ஏ, ஓடி, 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 ஓடி. பஜ்ஜி டேஸ்ட் வேற வேற லெவலு.
சூப்பரா இருக்கா? சரிம்மா, உனக்காக தான்மா செஞ்சேன்.
ஸ்ப்ரே அடிச்சா.
ஒரு பஜாச்சும் இருக்காமா?
உங்ககிட்ட அப்பயே சொன்னல கதவை.